சார் சார் வணக்கம் சார்.
யாரு யாரு என்ன சொல்லுங்க.
வணக்கம் சார். இந்த தங்கசாமி என்ன இந்த பக்கம் வந்தாருன்னு சொன்னாங்க.
ஆ,
அவர் முக்கியமாக அவருக்கு செய்தி சொல்லணும்.
என்ன செய்தி?
இதில் பர்சனல் எங்களுக்கு உள்ள ஆயிரம் இருக்குது, அது ஒரு சொல்லி ஆகணும்.
அப்படியா? சரி வா, நான் நான் அங்கே தான் அவரை பார்க்க தான் போகிறேன், வா.
தங்கசாமி அண்ணா, தங்கசாமி அண்ணா,
ஆ வாப்பா,
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என்ன பாத்தமா வர்ற?
இல்லை அண்ணா,
என்ன அந்த ஆளும் அங்கேருந்து உங்களை தேடிக்கிட்டு வந்தார். ரெண்டு பேரும் குசு குசுன்னு உங்ககிட்ட என்ன பேசுகிறாரு? என்ன விஷயம்?
பார்த்துட்டியா? அதை பார்த்துட்டியா?
ஆ ஆ சொல்லுங்க.
நானும் தான் கவனிச்சேன், நானும் தான் கவனிச்சேன்.
அவர் தான் பார்க்க ரெண்டு பேரும் தான் பார்த்துட்டு நிற்கிறான்.
ஏ பார்த்துட்டு நிற்கிறான்.
என்ன என்ன விஷயம்?
எப்படியாவது காப்பாற்றி விடுங்க அண்ணா.
நான் இருக்கேன்ல. அது வந்து
ம்,
நான் சொல்ல போகிற விஷயத்த கேட்டுக்க, ஆனால் ஊரில் சொல்லிவிடாத.
யார்ட்டையும் சொல்லாதய்யா.
இல்லை இல்லை சொல்ல சொல்ல நான் சொல்ல மாட்டேண்ணா.
உன் தங்கசாமி தான் தெரியுமா உனக்கு? இருபது வருஷமா ஹோமியோபதி டாக்டர்.
ம் ம்
ஊரில் எல்லாம் செல்வாக்கா நல்லா வைத்தியம் பண்ணிக்கிட்டு, ஒரு வைத்தியம்னா கைராசிக்காரன்னு எல்லாரும் வைத்தியம் பார்த்துக்கிட்டாங்க.
ம் ஆ ம் அந்த வடக்கு தெருவில் வச்சுருக்காரா அவரா?
அவர் தான்
ஆ நான் பார்த்துருக்கேன் அவரா. நீங்கள்
இருபது வருஷமாக நல்ல கைராசி. அந்த பக்கமே எல்லாம் இவர்கிட்ட தான் வைத்தியம் பார்க்க வர்றது.
ம் ஆ ஆ
என்ன நடந்து போச்சுன்னா, ஒரு சின்ன பொண்ணு இவர்கிட்ட உதவிக்கு ஒரு வைத்தியம், ஆ நர்ஸு மாதிரி ஹோமியோபதி டாக்டருக்கு உதவியாக மருந்து எடுத்து கொடுக்க போக வர இருந்துட்டு இருந்துச்சு.
ஆ ஆ நர்ஸு நர்ஸு ஆ ஆ ஆ ஆ ஆ
கொஞ்ச நாள் காலம் ஆக உலகத்தில் எல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ தவறு நடந்து போச்சு.
தொடர்பு ஆகிட்டு ரெண்டு பேருக்கும்.
அது சொல்லக்கூடாதுன்னு பார்த்தா ஓப்பனாக சொல்கிறேன்.
சரி சரி சரி, அப்படி ரைட்டு ரைட்டு, நம்ம தான் இருக்கோம். சொல்ல மாட்டாப்புல சொல்ல மாட்டாப்புல நம்பாள்.
அதான் வயசு கோளாறு, என்ன பண்ணுறது.
ம் ம்
பார்த்துக்கிட்ட இடத்துல தவறி
அது சரி, அதுக்கு ஏன் உங்களை தேடி வர்றாரு?
என்ன அண்ணன் கேட்டால் இப்போ விஷயம் அப்பனு தெரிஞ்சு போச்சு. யார் பொண்ணோட அப்பனு தெரிஞ்சு போச்சு.
ஆ
பொண்ணோட அப்பன் நான் சொன்ன கேட்கக்கூடிய ஆளு ஒரு வேண்டப்பட்டவன்.
ஆ ஆ
அவன் என்னன்னா இந்த ஆளை தேடிக்கிட்டு அருவாள் எடுத்துகிட்டு ஊர் ஊர் தேடிக்கிட்டு இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
இந்த ஆள் அன்றைக்கி பயந்து முடியாத அந்த ஆள் தான் அருவா எடுத்துக்கிட்டு தேடிக்கிட்டு வெட்டி போடுறவனே வச்சு பார்க்குறான்ட்டு தேடிட்டு வராப்புல.
ஆ ஆ ஆ
அதான் என் தேட்டு சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் இப்போ வந்து கேட்டுட்டு, பயப்படாத நான் இருக்கேன், நீ ஏன் பயப்படுறேன்னு சொல்லி தே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
ஆனால் அந்த பொண்ணு வந்து வேறு மேலே தப்பு இல்லை.
ஆ ஆ
அந்த பொண்ணும் ஒரு மயக்கத்தில் இவர் மேலே ஆசை காட்டி விட்டு இவர் கொஞ்சம் சவலை புத்தியில் நடந்து போச்சு.
ஆ ஆனால் இவர் நல்ல மனுஷன்தான்.
இருந்தாலும் எல்லாரும் அப்படி இருக்காங்க. நல்ல மனுஷன்தான் இவர், நல்ல மனுஷன்தான்.
ஆ சந்தர்ப்ப சூழ்நிலை.
வயசு கோளாறு, சந்தர்ப்ப சூழ்நிலை.
ஆ
அதனால் இப்போ அந்த ஆள் தேடிக்கிட்டு இருக்கான். நான் பார்த்துக்கிறேன், நீ அவர்கிட்ட தெம்பு சொல்லி அழைச்சிட்டு போ, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
என்ன
என்ன எப்படியாவது என்ன காப்பாற்றி விடுங்கண்ணா இதுலேருந்து.
நான் இருக்கேன்ல, என்ன
ஆ சரி சரி சரி. அதாவது சரி, நம்ம ஒன்றும் இதில் பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவருங்கிறியா, ஏதோ பேசி செஞ்சு விடுங்க, செஞ்சு விடுங்க.
ஆ ம்
பாவம் பாவமாக இருக்குது, செஞ்சு விடுங்க.
நல்லதுண்ணா.
நீ போ.
என்ன மீறி நடக்காது.
உங்களை நம்பி தானே, என்ன உங்களை நம்பி
ஆ ஆ
என்ன மீறி நடக்குமா அந்த ஊர்ல?
இருக்கேன்.
நான் அப்புறம் ஏன் ரொம்ப தப்புறம் பண்ணிட்டு இருக்கிற?
அதுதான், அதனால தான் தேடி வந்தேண்ணா.
ஆனால்
அண்ணா இருக்கா,
இல்லை இருந்தாலும்
எவ்வளோ எவ்வளோ
ஆ?
அண்ணா இருக்காம அப்புறம் என்னங்க காவலா?
இங்கே வருங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சாலும் இவர் கவர்ந்து பண்ணி விட்ருவாரு.
இல்லை, அதனால தான் கூட இருக்காத அண்ணன் மாதிரி எனக்கு அவர்.
அது ஆ அதான் கரெக்டாக தேடி வந்திருக்கீங்க. ஆ ஆ
நல்ல வேலை.
அதனால தான் இவர்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கேன்.
ஆனால் நீங்கள் செஞ்ச இந்த பாருங்க, அது சின்ன பொண்ணு நீங்கள் செஞ்சது ஆனால் தப்பு தான்.
இப்போ வந்து
ஆனால் இப்போ முடிஞ்சு போயிட்டு அதில் போய் பேசி பிரச்சனை இல்லை, எப்படியாச்சும் காவந்து பண்ணி விடுங்க அவரை. ஆனால் இப்போ செஞ்ச தப்பு.
இப்போ வந்து அதெல்லாம் வடை இருந்துச்சு, ஓட்டை இருந்துச்சு, அப்புறம் கீழே விழுந்துச்சு, காக்கா தூங்குச்சு, இதெல்லாம் பேசக்கூடாது, முடிஞ்சு
ஊருக்குள்ளே நல்ல,
ஆ பழ வெறும் பழக்கம் மட்டும்தானே, பழக்கம் மட்டும்தானே.
போச்சு. ஆ
சரி சரி விடுங்க
ஆமாம், எல்லாம்
ஆ
விடுங்க, சரி, பேசி விடுங்க பேசி விடுங்க.
ஊரில் எனக்கு நல்ல பேர் இருக்குங்க, நல்ல வைத்தியம் பார்க்குறேன்னு சொன்னாங்க.
ஆ அது ஒழுக்கமாக இருந்திருக்கானே.
இல்லை, நான் சரியாக தான் இருந்தேன், என்னமோ கால சூழல் அப்படி ஆயிட்டு.
ம் சரி ஒன்றும் தப்பு நடக்கல.
அது இந்த கா காலம் அப்படி.
ஆனால் அவர் பேசுறத பார்த்தா ஒன்றும் தப்பு செஞ்சிற மாதிரி தெரியுது.
ம் அவன் முரட்டத்தில் முடிஞ்சு பேசுறான், எனக்கு அடங்குவான்.
ஏதோ பழக்கத்தை வச்சு பேசியிருக்காப்புல, பேசுங்க. ஆ ஆ
அவன் எத்தனை அருவா எடுத்து வந்தான்னா என்ன கடை கீழே போட்டுருவான்.
ஆமாம், அதுக்காக தான் அண்ணன்
ஆ
அவரு
தேடி வந்தேன்.
அப்புறம் நல்ல வேலை நான் இங்கே தேடி வந்துட்டேன்.
ஆளை ஆளை பார்த்தா ஏதோ தப்பு சொல்கிற மாதிரி ஏதோ பழகிருக்காரு, பேசியிருப்பாரு ஊருக்கு,
ஆ
பார்த்து பார்த்து முடிச்சு விடுங்க அண்ணா.
அது தப்பாக நினச்சிட்டு பேசுகிறாங்க.
சரி பார்த்து போங்க,
ஆ
பார்த்து.
எனக்கு முக்கிய வேலை இருக்கு.
சரி, எனக்கும் வேலை இருக்கு, நாங்களும் கிளம்புறோம்.
அழைச்சிட்டு சரி ஓகே. ம்.